அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம் இன்னைக்கு காலையிலிருந்தே ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல இருக்கு. ட்விட்டரில் பூரா பறக்குது. இன்னைக்கு வந்து சம்பவம் இருக்குது, சம்பவம் இருக்குது, சம்பவம் இருக்குங்கிறாங்க. என்னங்க சம்பவம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்மளை டேக் பண்ணாங்க. என்ன சம்பவம்னு பார்த்தா அண்ணன் saattai duraimurugan ஓஹோ அவர் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாரு நிகழ்ச்சியில் அப்படின்னாங்க. என்ன நிகழ்ச்சி அப்படின்னா மக்கள் அரங்கம் மாலை முரசு வந்து நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சிங்க. 4 முனை போட்டி நாடாள போவது யார் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி. இதில் அண்ணன் சாட்டை கலந்துக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஆளுங்க பூரா சம்பவம் இருக்குது, சம்பவம் இருக்குங்கிறாங்க. மாடன்ட்டு போட்டாங்க. காளமாடன் படம் வந்துச்சு பார்த்தீங்களா, அது மாதிரி சாட்டை மாடன் வந்து இன்றைக்கி 6 மணிக்கு கலந்துக்கிறார் நிகழ்ச்சியில். கலந்துக்கிட்டு அணில்களை அடித்து ஓட ஓட போகிறாரு. 200 ரூபா ஊப்பிகளை வந்து போட்டு பொழக்க போகிறாரு. சம்பவம் வந்து இருக்குது. பாஜக எஸ்ஐஆர் குறித்தெல்லாம் வந்து பேச போகிறாரு. நாடாள போவது யார், 4 முனை போட்டி நாடாள போவது யார் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு அப்படின்னு நம்ம ஆளுகளுக்கு ஒரே மகிழ்ச்சி, ஒரே சந்தோஷம். என்னென்னா சாட்டை துரைமுருகனை நம்ம ஆளுங்க வந்து இந்த மாதிரி டிவி விவாதங்களை பார்க்கக்குள்ள ரொம்ப மகிழ்ச்சியாயிடுறாங்க. மகிழ்ச்சியோட உச்சத்துக்கே போடுறாங்க. ஏன் அப்படின்னா சாட்டை துரைமுருகனோட ட்ராக் ரெக்கார்டுன்னு சொல்லுவாங்களே, அது அப்படி அவர் எந்த விதமான ஒரு பேச்சாற்றல் கொண்டவர் அப்படின்னு சொல்லி தெரியும். பேச்சாற்றல் மிக்க ஒரு பேச்சாற்றல். பேச்சாற்றல் என்ன அப்படின்னா நம்ம உணர்ந்ததை அதை வந்து பேசணும், அது முக்கியம் இல்லை. உணர்றதை பேசுறது முக்கியம் இல்லை, நம்ம பேசுகிறது 4 பேருக்கு வந்து புரியணும். அப்போது அண்ணன் சாட்டை எப்பயுமே அந்த பேச்சாற்றல் கொண்டவர். அந்த எதிரில் இருக்கவங்கள கவரக்கூடிய விஷயங்களை வந்து டான் டான் டான்னு பேசுவார். அது மட்டும் இல்லாமல் அதிமுககாரங்களை பொழக்கிறதுக்கும் அணில்களை பொழக்கிறதுக்கும் அந்த பாஜக எல்லாத்தையும் பொழக்கிறதுக்கும் திமுக மெயினாக அதுக்கு சாட்டை தான் வந்து ஒரு பெஸ்ட்டு பேச்சாளராக நாம் தமிழர் கட்சியில் இருக்கார். அண்ணன் சீமானுக்கு அடுத்து நாம் தமிழர் கட்சியில் ஒரு பேச்சாளராக இவர் தாண்டா நாம் தமிழர் கட்சிக்கு பேச்சாளர் அப்படின்னா அது அண்ணன் saattai duraimurugan தான். அது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால சாட்டை கலந்துக்கிறாரா அப்படிங்கிறனால எல்லாரும் போட்டு என்னை கூட நிறைய நம்ம நண்பர்கள் நாத்தாக்காவினர்லாம் டேக் பண்ணி விமலே அப்படி இதை பேசி பேசி விடு பேசி விடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதில் நம்ம வந்து விசாரித்து பார்த்தோம். என்னங்க கல்யாண சுந்தரம் தானங்க வந்து வருவார், எப்பயுமே அதிமுக அப்படின்னாலே கல்யாண சுந்தரம் வந்துடுவார். எங்களுடைய ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி தெரியுமா அப்படின்ட்டு வந்துடுவார். டிவிகேக்கு வந்து முட்டு கொடுத்து கேவலப்பட்டார்ல, அந்த கல்யாணம் தான் கேவலமாக அசிங்க. அதாவது கல்யாண சுந்தரம் இவ்வளோ நாளாக வந்து நாம் தமிழர் கட்சியில் இருந்தார். அதுக்கப்புறம் அணில்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வரையும் ஒரு மனுஷனாக மதிக்கப்பட்டார். இப்போ எப்படி போயிட்டாருன்னா அவர் வந்து ஒரு மனுஷனாக கூட இல்லை, கல்யாணம் ஒரு மனுஷனாக கூட எவனும் மதிக்கிறதே இல்லை. கேவலம் கேவலம் கேடுகெட்ட கல்யாணரா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏற்கனவே கல்யாண சுந்தரம் அண்ணன் சாட்டை துரைமுருகன் வராருன்னு ஓடிட்டார். அந்த செய்தி உங்களுக்கு தெரியுமா? தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். தந்தி டிவியில் வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் கலந்துக்கிற நிகழ்ச்சியில் இவர் தான் வர்ற மாதிரி இருந்துச்சு, இன்பதுரை வர்ற மாதிரி இல்லை, இவர் தான் கல்யாணம் தான் வர்ற மாதிரி இருந்துச்சு. அந்த பயம் பீதி ஆயிடுச்சு. எங்கே ஐயோ சாட்டை துரைமுருகன் வர்றாப்புல, சாட்டை துரைமுருகன் அணில்களை போட்டு போல போலன்னு பொழப்பாப்புல, நேரில் போய் பார்த்து அந்த 40 பேர் இறந்ததுக்கு காரணம் யாருங்கிறத சாட்டை வந்து ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்காப்புல. இவங்க சொன்னாங்க இல்லை போஸ்ட்மார்ட்டம் வந்து ஏன் ஒரே நாளில் பண்ணாங்க, எல்லாத்துக்கும் ஆன்சர் யார்கிட்ட இருக்குன்னா சாட்டைகிட்ட இருக்குது. நான் சாட்டை வந்து சும்மா ஏசி ரூமில் இப்படி உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்ணுறவங்கள களத்தில் போய் கரூரில் போய் அந்த கரூர் டாக்டர்கிட்ட போய் அங்கே விசாரிச்சு. அப்போது saattai duraimurugan எந்த கேள்வி கேட்டால் கூட கல்யாணால் பதில் சொல்ல முடியாது. சாட்டை கல்யாணம் சொல்லுவார், உளவுத்துறை வந்து என்ன பண்ணுது, காவல்துறை என்ன பண்ணுது அப்படிங்கும்போது இவர் வந்து பதிலுக்கு காவல்துறை சொல்லி உளவுத்துறை சொல்லி கேட்காம 40 பேர் கொண்டுட்டு புரைந்து விட்டு ஓடுறவர் தான் இந்த விஜய் அப்படின்னு சொல்லி எல்லாம் போட்டு பொழந்துட்டு போகிறார். அதனால தான் தந்துட்டு விவாத்தி கல்யாணம் என்ன பண்ணார், தவிர்த்தார். இடும்போன கார்த்தினா ஓகேங்க, அவர் வந்து நம்ம தம்பி, அப்படியே இடும்போன கார்த்திட்ட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம். சாட்டைகிட்ட வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக முடியாது, சாட்டை விட்டு வெளுத்துருவாருன்னு சொல்லி ஏற்கனவே பயந்துட்டு ஓடினாப்புல. இந்த நிகழ்ச்சியிலையும் அப்படி தான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா பாலுமுருகவேல் அப்படிங்கிறவர் அவர் சாதாரண ஒரு ஆள், அவர் அதிமுக செய்தி தொடர்பாளர் அப்படி இருப்பாங்க. அவர் இன்னும் பெரிய பேசுகிற மாதிரி ட்ராக் ரெக்கார்டு இல்லை. அவர் வந்து அனுப்பிச்சி விட்ருக்காங்க, ஒரு டம்மியாக இருக்குது. இதில் என்ன அப்படின்னா திமுக சார்பாக தங்க தமிழ்ச்செல்வன் அவர், இதில் திமுக சார்பாக 2 பேர் இருக்காங்க. ஜீவ சாவதன். இந்த ஜீவ சாவதன் எப்படிப்பட்ட நபர்னா சாட்டைகிட்ட இன்றைக்கி வந்து பொல வாங்க போகிறார் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. திமுக ஊப்பி, ஆனால் நான் திமுக ஊப்பி கிடையாது, நான் திமுக ஆதரவாளர் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பண்ணுவார். ஆனால் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் மேலே இந்த ஆளுக்கு வந்து வன்மம். நான் காலைல கூட ஒரு வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா, அந்த விஷயத்தில் எடுத்து வச்சுட்டு சீமானுக்கு எண்டு கார்டு வந்து போட்டாங்க, சாட்டை துரைமுருகன் ஆடியோ அப்படி எல்லாம் பேசியிருக்காருல, இருக்குடி உனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லாத்தையும் விட நம்ம அனில், நம்ம ஆளுக்கு சொன்னாங்களே அனில் ஃப்ரே இருக்குது, அதான் லோயலா மணி சிக்கியிருக்காப்புல. ஏன் அப்படின்னா ஏற்கனவே சாட்டை திரும்ப அவர் வீடியோவில் சொல்லியிருப்பார், இவன் என்ன லோயலா மணி, டே உன் பேர் மணி என்ன தானே, நீ ஏன்டா லோயலான்னு போகிற, நீ என்ன லயோலா காலேஜ் ஓனரா, சாரி லயோலா காலேஜ் ஓனரா, ஏண்டா நீ படித்தா நீ என்ன லயோலா காலேஜ் ஓனர் மாதிரி லயோலா காலேஜ் அது பேர் போட்டு வச்சுருக்க அப்படின்னு சொல்லி சாட்டை திரும்ப பொழப்பார். இதில் என்னென்னா லோயலா மணிக்கு வந்து தர்க்க அறிவே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அந்த டிவிக்கெல்லாம் தர்க்க அறிவு இல்லாதவன் நாம் தமிழர் கட்சியை பார்த்து அப்படியே வந்து இது பண்ணுவார். பாதையை தேடாதே பாதை உருவாக்குன்னு சொல்லி நம்ம தேசிய தலைவர் சொன்னதை ஏதோ இவங்க தலைவர் விஜய் சொன்ன மாதிரி இப்படி எங்கள் தலைவர் சொன்னாரே அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது, இதை சொன்னது நான் தான், இது லயோலா மணி சொல்கிறாப்புல. வெக்கங்கட்ட லயன் சொன்னது அண்ணன் சீமான். அம்பேத்கர் சொல்லியிருப்பார் அதிகாரம் மிக வலிமையானதுன்னு. அண்ணன் சீமான் சொல்கிறாரு அதை அடைஞ்சு விட்டால் இவ அனைத்தும் எளிமையா. அதை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பிட்டு அடிக்கிற ஒரு கும்பல் தான் இந்த தாவக கும்பல். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி வந்து இடும்போன கார்த்தி அவர்கள்ட்ட செமத்தியாக வாங்கி கட்டியிருக்காப்புல லோயலா மணி. இது லோயலா மணி என்ன போஸ்ட் அப்படின்னா கொள்கை பரப்பு இணை செயலாளர். இப்போ சாட்டை துரைமுருகன் கொள்கை பரப்பு செயலாளர். இதில் ராஜமுருகன் இருக்கார்ல, அவர் அவங்க கட்சியில் வந்து கொள்கை பரப்பு செயலாளர். இந்த லோயலா மணி வந்து டிவிக்கேல கொள்கை பரப்பு இணை செயலாளர். புரியுதுங்களா? கொள்கையை பரப்புறவர். அடுத்து நாம் தமிழர் கட்சி கொள்கையை பரப்புவார், கொள்கை பரப்பு செயலாளர் தானே. இப்போது சாட்டை துரைமுருகன் வந்து இவர்கிட்ட ஏ லோயலோ உங்கள் கொள்கையை சொல்லு அப்படின்னா, எங்களுடைய கொள்கை என்ன தெரியுமோ? என்னடா திமுக வந்து 500 வாக்குறுதியை நிறைவேற்றலை. சரிடா உங்கள் கொள்கை என்னடா? எங்கள் கொள்கை எங்கள் கொள்கை எங்கள் கொள்கை அண்ணா கொள்கை, எங்கள் கொள்கை எங்கள் கொள்கை பெரியார் கொள்கை. கொள்கை என்னன்னு கூட தெரியாத இந்த ஆள் வந்து கொள்கை பரப்பு இணை செயலாளர் யார்? இந்த லோயலாமணி. காங்கிரஸ் உங்களுடைய நண்பனா எதிரியா? காங்கிரஸ் வந்து தெரியாது. கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகனுக்கே தெரியாது. சாட்டை துரைமுருகன் பேர் நம்ம புதிய தலைமுறை இடும்பாவன கார்த்தி, எங்கடா காங்கிரஸ் உங்கள் நண்பனா எதிரியா? காங்கிரஸ் உங்களுக்கு நட்பு சத்தியா பை சத்தியா சொல்கிறேன் சொல்கிறேன்னு கடைசி வரை சொல்லலை, அவரே ஓடிட்டார். இடும்பவன கார்த்திட்டே ஓடிட்டார் ராஜ்மோகனை. இப்போ இந்த லோயலாமணி என்னத்தை பேச போகுதுன்னு தெரில. லோயலாமணிக்கு நல்லா இன்றைக்கி வந்து ஒரு ஆப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது இப்போ திமுக சேர்ந்த தங்க தமிழ்ச்செல்வன் அப்படிங்கிறவர் வர்றார் அப்படின்னா, இப்போ அவர்கிட்ட வந்து நம்ம ஆட்சி நடக்கக்கூடிய பல குறைகளை வந்து இது பண்ணி நம்ம வந்து தர்க்க ரீதியாக வாதம் வைப்போம். இந்த தாவகைக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வைக்க வாதத்தை எடுத்து அவங்க வைக்கிற மாதிரி வைப்பாங்க. இப்போது அண்ணன் இடும்போன கார்த்தி சொல்லுவார் இல்லையா, திமுக வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டு திருப்பி இவனுங்களும் அதை சொல்லுவானுங்க. ஏதோ இவனுங்க தான் திமுக இப்போ பாஜகவோட ஒன்றிட்டானுங்க, பாஜக பற்றி பேசுகிறதே இல்லை, காப்பி அடிப்பானுங்க. ஆக இன்றைக்கி வந்து ஒரு சம்பவம் இருக்குது. தங்க தமிழ்ச்செல்வன், பாபு முருகவேலு, அப்புறம் அதாங்க பாஜக சார்பாக ஒரு ஆள் வேணும்ல, அதனால் வந்து இந்த ஸ்ரீராம் அப்படிங்கிறவங்கள வந்து போட்டுட்ருக்காங்க. அப்போது இன்றைக்கி சாயங்காலம் ஒரு மிகுதியான ஒரு சம்பவம் இருக்கிறது. ஐயோ ஐயோ, போன இதுலேயே அந்த முஸ்தபா அப்படிங்கிற ஒருத்தர், முஸ்தபா வந்து திமுக தாவைக்காவுக்கு அப்படி முட்டு கொடுப்பாரு. அவர்கிட்ட அவர் நல்லா அவரை வச்சு செஞ்சு விட்டார். ஆனால் saattai duraimurugan ஒன்றும் இல்லை, ஒரு கேள்வி கேட்டு சொல்லியிருப்பார், எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்குது தவெக அப்படின்னு அந்த ஒரு சொல்லிட்டு, தவெக எடுப்பார் கைப்பிள்ளை நம்ம ஊரில் சொல்லுவாங்களே திருநெல்வேலியில், அது மாதிரி எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்குது. எடுப்பார் கைப்பிள்ளைன்னா கை குழந்தை வந்து சித்தப்பா கூப்பிட்டாலும் போகும், அத்தை யார் கூப்பிட்டாலும் போகும். அதே மாதிரி தான் தவெக வந்து எடுப்பார் கைப்பிள்ளையாக மாறிடுச்சு, யார் கூப்பிட்டாலும் வந்து போகுது, மோடி கூப்பிட்டாலும் போகுது, ஸ்டாலின் கூப்பிட்டாலும் போகுது. இது வந்து ஒரு எடுப்பார் கைப்பிள்ளையாக மாறிடுச்சு, வளர்றதுக்கு முன்னாடியே இது வந்து எடுப்பார் கைப்பிள்ளையாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி போட்டு பொழந்திருப்பார். இப்போ வேற செங்கோட்டையன் போய் சேர்ந்துருக்காரு. அது குறித்து வேற அண்ணன் நேற்றை காணொலி போட்டு செங்கோட்டையனை வேற, செங்கோட்டையன்லாம் அவ்வளோ பெரிய ஆள் இல்லையா, செங்கோட்டையனை வந்து இது பண்ணியிருக்காரு. அப்போது லயோலாமணி செங்கோட்டையன் எங்களுக்கு சேர்ந்துட்டாங்க, நாங்கள் பெரிய கட்சி டிவிக்கே டிஎம்கே பாப்பில் பல விஷயங்கள்.